அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி 8/2/2024 வியாழக்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் நேற்றைய தினம் நமது அறிக்கையில் அறிவித்தது போல தமிழகத்தில் வெப்பநிலை படிப்படியாக உயர்கிறது. அதே வேளையில் ஈரோடு மாவட்டத்தில் நேற்றைய தினம் 7/2/2024 பொறுத்தமட்டில் வெப்பநிலையானது அதிகபட்சமாக 38.2 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு வெப்பம் பதிவாகியுள்ளது. அதாவது தமிழகத்தில் வெயிலின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கும் நிலையில் இந்த ஆண்டின் முதல் மாவட்டமாக ஈரோடு மாவட்டத்தில் அதிகபட்சமாக 100 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவானது. அடுத்தபடியாக அந்தமானுக்கு தெற்கு கடலில் காற்று சுழற்சி நீடிக்கிறது. இது மேலும் அடுத்த 24 மணி நேரம் நீடிக்கும். வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடலில் உயரழுத்தத்தின் தாக்கம் நீடிக்கிறது. அதே போல வட மாநிலங்கள் முதல் தென் மாநிலங்கள் வரை மேற்கத்திய இடையூறின் தாக்கம் நீடிக்கிறது. வட மாநிலங்களில் மேற்கத்திய இடையூறு காரணமாக மூடு பனியின் தாக்கம் குறைந்துள்ளது. தமிழ்நாட்டில் பொறுத்தமட்டில் வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், டெல்டா, புதுச்சேரி, காரைக்காலில் அநேக இடங்களில் மூடுபனி பதிவாகியிருக்கும். உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களில் ஆங்காங்கே மூடுபனியும், பெரும்பாலான மாவட்டங்களில் இரவு, நள்ளிரவு, அதிகாலையில் குளிரின் தாக்கம் பதிவாகியிருக்கும். சூரியனின் குத்துக்கதிர் பொறுத்தமட்டில் தெற்கு இந்திய பெருங்கடலில் பதிவாகி வருகிறது. இது மேலும் அதாவது வடக்கு நோக்கி ஏப்ரல் 10 வரை வடக்கு நோக்கி சூரியனின் குத்துக்கதிர் அதாவது நகரக்கூடும். ஏப்ரல் 10 அன்று கன்னியாகுமரி, நாகர்கோயில் பகுதியில் பதிவாகும். அதுவரை படிப்படியாக வெப்பநிலை உயரக்கூடும். வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அடுத்த 3 நாட்களுக்கு அதாவது பிப்ரவரி 8, 9, 10 தேதிகளில் பெரும்பாலும் வறண்ட வானிலை தொடரும். ஓரிரு இடங்களில் மட்டும் லேசான மழை பதிவாகலாம். வெப்பநிலை படிப்படியாக உயரும். அதே வேளையில் பிப்ரவரி 11, 12 தேதிகளில் ஆங்காங்கே மழை பதிவாகும். பிப்ரவரி 13, 14, 15, 16, 17 தேதிகளில் வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், கொங்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், புதுச்சேரி, காரைக்காலில் லேசான முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு தென்படுகிறது. கிழக்கு திசை காற்று காரணமாக பிப்ரவரி 13, 14, 15, 16, 17 தேதிகளில் மழைக்கு வாய்ப்புள்ளது. வானிலை என்பது மாறுதலுக்கு உட்பட்டது என்பதால் தினசரி நம்முடைய அறிக்கையை கேட்க வேண்டும். வெப்பநிலையானது இன்றைய தினம், அதாவது வெப்பத்தின் தாக்கம் பொறுத்த மட்டில் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருச்சி, ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், திண்டுக்கல், கன்னியாகுமரி மாவட்டங்களில் 35 அல்லது 36 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு மேல் அதற்கூட வெப்பம் பதிவாகக்கூடும். அதாவது வாய்ப்புள்ளதால் தேவையில்லாமல் வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும். அநேக மாவட்டங்களிலும், அதாவது பெரும்பாலான வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் பொறுத்த மட்டும் 34 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு வெப்பம் பதிவாக வாய்ப்பு உள்ளது. இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை, அதாவது இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.